குத்து விளக்கு பூஜைக்கு தீவிரமாக ரெடி பண்ணிட்டு இருக்கிற அப்படியே நம்ம சத்திக்குட்டியுமே தனபாலுமே. நம்ம சிங்கம் பாருங்க கை கட்டி நின்றுட்டு இருக்குது, இடுப்பு கை கொடுத்து. மாம்ஸ் பாருங்க ரெண்டு சிங்கம் சிரிக்குதா. ஒரு சைடு பூரா கட்டியாச்சு, ரெண்டாவது சைடு கட்டுறக்கு வேலை ஆயத்தமாக போயிட்டுருக்கு. சிங்கரம் மும்மரமாக வேலை செஞ்சுட்டு இருக்கிற அப்படி.
சரி ஏடி
பண்ணாடி பாருங்க ஜம்முன்னு இருக்கிற அப்படி வேலை செய்யாமல் வேலையை செய்கிறது.
நான் பண்ணாடி தானப்பா. ஆமாம், அப்படித்தான் நிற்பேன். நீங்களாம் எப்படி வேலை செய்றீங்கன்னு நான் பார்க்கணும். நீங்களாம் எப்படி வேலை செய்றீங்கன்னு நான் பார்க்கணும்ப்பா.
இவர் பண்ணாடிங்க, பண்ணாடியோட அசிஸ்டண்ட் இவருங்க. இவரும் வேலை செய்ய மாட்டார், மூணு மட்டும் அப்படி. சத்திக்கிட்டு ஜம்முன்னு நேருது. அடுத்து நாம் ஏறணும்.
ஏ
யாருமே இப்போ டீ கொண்டு வராதங்காட்டி எல்லாம் சோறு வடைஞ்சு உட்காந்துட்டாங்க. பாருங்க நாட்டாம தான் துடியாக வேலை செய்கிறாரு.
வா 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 வாப்பா வாப்பா, இந்த வேணும் நினச்சிக்கோ.
நம்மளால் இவரை அடி கல்லை கட்டி தொங்கிட்டு இருக்கிறாங்க. இவர் ரொம்ப மன வருத்தத்தோடு இருக்கிறாரு. இவர் ஏன்னா இந்த ப்ளூ தார்பாய் கட்ட சொன்னார், யாருமே கட்ட மாட்டேன்ட்டாங்க. அதனால சோறு உடஞ்சி உட்காந்துட்டு இருக்கிறாரு. கட்டியிருந்தா கொஞ்சம் சந்தோஷமாக சிரிச்சுட்டு கலகலன்னு பேசிட்டு இருந்திருப்பாரு. அப்படியே வாயடைச்சு உட்காந்துருக்காரு பாவம். நல்லா எழுத்து கட்டுச்சுட்டு. ஆ ஆ
அப்பா அத்தை காப்பி கொண்டு வருது.
அத்தை காப்பி கொண்டு வருதா? அடாடா, அத்தை பாருங்க அப்படியே மெதுவாக காப்பி கொண்டு வந்துடுது எங்களுக்காக. அத்தா என்ன காப்பி? வர காப்பியா?
வர டீ.
வர டீ. சைடு ஊரா கல் வச்சு கீழே கட்டியாச்சு. இந்த சின்ன சின்ன கேப்புக்கு பின்னூசி குத்தி விட்டுறலாம்ட்டு பெரியாங்க முடிவு பண்ணிக்கிறாங்க.
ப்ளூ கலர் தார்ப்பா இங்கே கட்டணும். அது செஞ்சிரு. என்ன என்ன இளங்கோ, நீ பண்ணுறது சரியில்லை.
ஓகே, காப்பி குடிக்கல, வாங்க வாங்க. டம்ளரு அப்படியே அப்படியே விடுங்க, டம்ளர் இல்லைன்னா போகிறோம். பார் அத்தை கைவசம் கொண்டு வந்துடுது டம்ளர். அடாடா, உட்காருங்க உட்காருங்க.
ஆனால் டம்ளர் 4 சைஸாக கொண்டு வந்துருக்காரு மாப்பிள்ளை.
ஆ ஆ
ஆமாம்
பெரிய டம்ளருக்கு உங்கள் பெரிய பையனுக்கு
ஆமாம், சின்ன பையனுக்கு சின்ன டம்ளர்.
சின்ன டம்ளர்.
யாரோ ஆட்டோட கழுவிட்டு வந்துட்டாங்க தும்ப கவர் வேணுங்காட்டி.
அட நிறைய கூடி உள்ள போட்டு வந்துக்கிற ஏப்பா.
இல்லை போது போது இல்லை போது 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 போது.
அவர் இந்த கலர் குடிக்க மாட்டார். பெரிய டம்ளர் இருக்கிறதுலையே இல்லைன்னா கோச்சுக்கோ அப்படி.
ஆ ரைட் ரைட், கண்டிப்பாக அப்படித்தான். அப்புறம் உங்களை எல்லாம் வச்சு சமாளிக்க முடியும். நான்
ஏனுங்க அத்தை, சின்ன கண்ணுக்கு சின்ன டம்ளர், சத்தி குட்டிக்கு சின்ன டம்ளர்,
சோட்டா.
சோட்டா வாடா.
சின்ன டம்ளர்.
கூப்பிடுறாங்க.
பாருங்க இப்போ தான் கோவம் சீராட்டு தெளிஞ்சு ஆள் வந்து உட்காந்துருக்கிறாரு.
தெளியறதெல்லாம் தெரியாது.
டீ இன்னும் ஜீராடு, இன்னும் ஜீராடு தெரியல.
எப்படி தெரியும்? எப்படி தெரியும்? இங்க வேற தாய் பெரிய பையனுக்காக பெரிய டம்ளர்ல காப்பி குடிக்கிட்டு.
ஆ வாரு
அதை பிடிக்காதீங்கப்பா.
வாரு, பெரிய வேணுக்கு பெரிய டம்ளர் இருக்கிறதுலையே.
கம்முன்னு வச்சுட்டேன். அவர் எப்படி
ஆனால் அதுல எங்கேயும் மகேஸ்வரின்னு எழுதிக்குது.
மகேஸ்வரி வீட்டு சொந்தக்காரர்
தங்கச்சி டம்ளர் தூக்கிட்டு வந்துட்டீங்களே மாம்சே.
போய் வாங்கிட்டு வரட்டா?
மாப்பிள்ளை போய்
அமைதி பிடிங்க.
இதில் கட்டிக்கலாம் மாப்பிள்ள.
எங்க அதுலேயே ஓடுறீங்களா?
எப்படி
நீங்கள் ஓடுறீங்களா? அந்த அளவுக்கு குத்தி நான் குத்தி விட்றேன். நீங்கள் போடுங்க இதில்.
இதுலையா?
ஆ இல்லைங்க, தள்ளி போடுங்க, கொஞ்சம் வேக தள்ளி போடுங்க.
இந்த ஓட்டையில் நான் எங்கே வருங்க? இப்படி போடுறதா? ரைட் ரைட், புரிஞ்சுது புரிஞ்சுது.
ம்
ஆ
அப்படி இல்லை மாப்பிள்ள.
இல்லை, இப்படியே கோர்த்துக்கலாங்கிறேன் நான்.
மாப்பிள்ள ஒரு நிமிஷம் சொல்லுங்க.
இருங்க இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க. இப்படி கோர்த்துட்டா
அது லூஸாக இருக்கு.
லூஸாக இருக்குமா?
குத்துவிளக்கு பூஜையை தன்னுடைய அம்மணி வருவ காரணத்தினால் வந்து வருகை தந்தார். அவரும் அவர் குடும்பத்தாரும் நீடொழி வாழ வாழ்த்துகிறோம். அம்மணி வள்ளியா?
சாப்பாடு கூட மாப்பிள்ளை பான்சரா அப்படின்னு சொல்லிட்டார்.
ஓ, இன்றைய அன்னதான செலவு எல்லாம் புதூர் சுரேஷ்குமார்.
சொல்லிட்டார், காலையில் சொன்னார்.
இன்றைய அன்னதான செலவு அனைத்தும் புதூர் சுரேஷ்குமார் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார். அவரும் அவர் குடும்பத்தாரும் நீடூழி வாழ வாழ்த்துகிறோம்.
வாழ்த்தி பிரார்த்தனை செய்கிறோம்.
மாரியம்மன் அனுகிரகம்.
மாம்சு ரேடியோ ஒளி அமைப்பாளர் மாம்சு அவர்களுக்கு பிள்ளையார் கோயிலுக்கு கட்டி வச்சுங்க. கட்டிட்டு அப்படியே மாரியம்மன் கோயிலும் கட்டி முடிச்சாச்சு. மணி வெய்ய வந்துச்சு. போய் பண்டமெல்லாம் பிடிச்சி கட்டிட்டு நைட்டு வந்து பார்க்கலாங்க.
ஓம் அரவிந்தாலட்சுமியே போற்றி. ஓம் ஆனந்த லட்சுமியே போற்றி. ஓம் அஷ்டலட்சுமியே போற்றி. ஓம் ஆதிலட்சுமியே போற்றி. ஓம் ஆத்மலட்சுமியே போற்றி. ஓம் ஆனந்த லட்சுமியே போற்றி. ஓம் இஷ்டலட்சுமியே போற்றி. ஓம் இன்பலட்சுமியே போற்றி. ஓம் கஸ்தூரி லட்சுமியே போற்றி.
ஓம் கஸ்தூரி லட்சுமியே போற்றி.
ஓம் குணலட்சுமியே போற்றி.
ஓம் குணலட்சுமியே போற்றி.
ஓம் குருலட்சுமியே போற்றி.
ஓம் குரு லட்சுமியே போற்றி.
ஓம் கோமலா லட்சுமியே போற்றி. ஓம் சங்கு லட்சுமியே போற்றி. ஓம் சக்கர லட்சுமியே போற்றி. ஓம் சர்வலட்சுமியே போற்றி. ஓம் சந்தோஷ லட்சுமியே போற்றி. ஓம் சகல லட்சுமியே போற்றி. ஓம் சாந்த லட்சுமியே போற்றி. ஓம் சிங்கார லட்சுமியே போற்றி. ஓம் சிந்தாமணி லட்சுமியே போற்றி. ஓம் சீதா லட்சுமியே போற்றி. ஓம் செல்வலட்சுமியே போற்றி.
ஓம் செல்வலட்சுமியே போற்றி. ஓம் சொருணலட்சுமியே போற்றி. ஓம் சொர்ணலட்சுமியே போற்றி. ஓம் சுந்தரலட்சுமியே போற்றி. ஓம் சுந்தரலட்சுமியே போற்றி. ஓம் சுபலட்சுமியே போற்றி. ஓம் சுபலட்சுமியே போற்றி. ஓம் ஜெயலட்சுமியே போற்றி. ஓம் ஜெயலட்சுமியே போற்றி. ஓம் ஜோதிலட்சுமியே போற்றி. ஓம் ஜோதிலட்சுமியே போற்றி. ஓம் ஞானலட்சுமியே போற்றி. ஓம் ஞானலட்சுமியே போற்றி. ஓம் தங்கலட்சுமியே போற்றி. ஓம் தங்கலட்சுமியே போற்றி. ஓம் தயலட்சுமியே போற்றி. ஓம் தயலட்சுமியே போற்றி. ஓம் தர்மலட்சுமியே போற்றி. ஓம் தர்மலட்சுமியே போற்றி. ஓம் தனலட்சுமியே போற்றி. ஓம் தனலட்சுமியே போற்றி. ஓம் தவலட்சுமியே போற்றி. ஓம் தவலட்சுமியே போற்றி. ஓம் தானியலட்சுமியே போற்றி. ஓம் தானியலட்சுமியே போற்றி. ஓம் தாமரை லட்சுமியே போற்றி. ஓம் தாமரை லட்சுமியே போற்றி. ஓம் தெய்வலட்சுமியே போற்றி. ஓம் தெய்வலட்சுமி. ஓம் திவ்யலட்சுமியே போற்றி. ஓம் திவ்யலட்சுமியே போற்றி. ஓம் நாகலட்சுமி. ஓம் பங்கைய லட்சுமியே போற்றி. ஓம் மங்கையலட்சுமியே போற்றி. ஓம் பாஸ்கர லட்சுமியே போற்றி. ஓம் பாஸ்கரலட்சுமியே போற்றி. ஓம் பாலலட்சுமியே போற்றி. ஓம் பாலலட்சுமியே போற்றி. ஓம் புண்ணியலட்சுமியே போற்றி. ஓம் புண்ணியலட்சுமியே போற்றி. ஓம் புவனலட்சுமியே போற்றி. ஓம் புவனலட்சுமியே போற்றி. ஓம் புனித லட்சுமியே போற்றி. ஓம் புனிதலட்சுமியே போற்றி. ஓம் பொன் லட்சுமியே போற்றி. ஓம் பொன்லட்சுமியே போற்றி. வேணு லட்சுமியே போற்றி. ஓம் வேலுலட்சுமியே போற்றி. ஓம் வைடூரிய லட்சுமியே போற்றி. ஓம் வைடூரியலட்சுமியே போற்றி. ஓம் வரலட்சுமியே போற்றி. ஓம் வரலட்சுமியே போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி போற்றி. ஓம் எளிய லட்சுமியே போற்றி.
ஓம் ஏகதந்த லட்சுமியே போற்றி.
ஓம் ஏகதந்த லட்சுமியே போற்றி.
ஓம் ஒளி லட்சுமியே போற்றி.
ஓம் ஒளி லட்சுமியே போற்றி.
ஓம் ஓங்கார லட்சுமியே போற்றி.
ஓம் ஓங்கார லட்சுமியே போற்றி.
ஓம் கருணை லட்சுமியே போற்றி.
ஓம் கருணை லட்சுமியே போற்றி.
ஓம் கனக லட்சுமியே போற்றி.
ஓம் கனகலட்சுமியே போற்றி.
ஓம் கஜலட்சுமியே போற்றி.
ஓம் கஜலட்சுமியே போற்றி.
ஓம் கிரகலட்சுமியே போற்றி.
ஓம் கிரகலட்சுமியே போற்றி.
ஓம் குணலட்சுமியே போற்றி.
ஓம் குணலட்சுமியே போற்றி.
ஓம் குங்குமலட்சுமியே போற்றி.
ஓம் குங்குமலட்சுமியே போற்றி.
ஓம் குடும்பலட்சுமியே போற்றி.
ஓம் குடும்பலட்சுமியே போற்றி.
ஓம் குளிர் லட்சுமியே போற்றி.
ஓம் குளிர் லட்சுமியே போற்றி.
ஓம் கம்பீர லட்சுமியே போற்றி.
ஓம் கம்பீரலட்சுமியே போற்றி.
ஓம் கேசவ லட்சுமியே போற்றி.
ஓம் கேசவலட்சுமியே போற்றி.
ஓம்.
தாம்பூல மகாநிவேதம் நிவேதயாம கதலை வடநாடு இண்டதாம்பூல மகாநிவேதம் நிவேதயாம நிவேதானந்தர ஆதவனேயம் சமர்ப்பயாமி. ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவ சர்வகார்யேண சர்வசுதாः ஆதிபூஷாய தேவாய நந்தமோதகணானி வல்லபா பிரணாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்கள மகா கணநாயகமூர்த்தயே நமः. உக்ரரூபாய மே தன்னோ சிம்மவாகன கல்போயாः கலிந்தாரஜாः.
ஓம் சக்தி ஆதிபராசக்தி, ஓம் சக்தி ஆதிபராசக்தி, கற்பனை பிறந்த ஜோதி கருணையே உருவாகி
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
அற்புத கோளினை அருமரே திறத்தின் மேலா
சுந்தர வியமுடமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று முற்படல்
கடலோபடுகின்ற பூங்குடலே போற்றேட்டோ.
பூங்குழலே
தேவி ஸ்ருதிம் பிரிய தேவி ஸ்ருதி மாதிராவஜாதே.
ஓம் ஸ்ரீ மகாதேவி நம. ஓம் சதுர்வேத பிரிய சதுர்வேதமாசிராவதாத. ஓம் அக்னிமேகீதம் ரோகீதம் யஜ்ஞஸ்ய தேவ ஊதாஹ சம்பிரதாதனம் ஜெய ஜெய்வா வாயவஸ்து வாயவஸ்து தேவோ விஸ்வபிதா பிராத்மஹே திஷ்டதமாய கர்மணே அஜ்ஞாதாத விதஹே க்னாவோ நிகோதாஸ்மி விரேதே சுன்னோ தேவி ரவிஷ்ட யாவோ பவந்த விதஹே சய்யோ அவிஷ்வந்துனாஹ ஆதார பூர்ணமான்யாக்யா
ஓம் அக்னிமேலே புரோகீதம் தேவபசுவோஹ வாயவஸ்து மேதா புஷ்பவான் பிரஜாவான் வசுமான் பவதே.
சந்திரபாபா அபாம் புஷ்போஹம் புஷ்பவான் புஜாவான் புஜவான் பவதி யோகாமாயதனம் வேத.
யதேவம் வேத ஆயதரவான் பவதி மகாபட்டாபராரிகாः மகாமாரியம்பிகா மந்திரபுஷ்பம் சமர்ப்பயாமி. தேவதேவ தேவதோத்தமகிலாண்டகோடி பிரம்மாண்டநாயகே ஸ்ரீ மகாதேவே சுதம்பிரிய தேவே சுதமாத்ராமஜாவோம் பூத்தவளே போடோ பதிராங்கஜோ பூத்தவண்ணம் காத்தவளே கறந்தவளே கரை கண்டனிற்கு மூத்தவளே என்றோ முவா முகுந்தற்கு இளையவளே அம்மா மாற்றவளே உடஜன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே ஆத்தாளே எங்கள் அபிராம வள்ளியை
ஆத்தாளே எங்கள் அபிராம வள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாளே மாதிலம் போடத்தாளே.
சிவனே போட்டே
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகோவத்துறை எந்தாய் போட்டே பராய்த்துறை மேவிய பரனே போற்றி.
மேவிய சிவனே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
மலையானே போற்றி போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
கடலே போற்றி.
போற்றி ஓம் நம சிவாய.
சிவாய நம.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சக்தி கிரியா சக்தி ஞான சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சக்தி கிரியா சக்தி ஞான சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
எங்கள் ஊரில் இப்படி தானே குத்துவிளக்கு பூஜை செய்வாங்க. உங்கள் ஊரில் எப்படி பண்ணுவாங்க என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். டாட்டா பாய் பாய். கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க.